உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன இரண்டு பல் பெருங்கூட்டு காளைங்க. இந்த காளை பார்த்திங்கன்னா மயிலை நிறம்னு சொல்லுவாங்க, மயிலை காளைங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு கழிப்புச் சுழிகளும் இல்லாமல் இருக்குங்க. நல்ல வேகம், அதிக பாய்ச்சல் குணத்தோடு இருக்குங்க. நல்ல கை கால் ஊக்கமான கன்றுங்க. பூச்சிக்காளைக்கு மிக மிக ஏற்றதுங்க. ஜல்லிக்கட்டுக்கு உகந்த கன்றாக வருங்க இந்த காளை கன்று. நல்ல கால் கை அழுத்தமாக இருக்குது. நல்ல தலையமைப்பு, முக அமைப்பு, உச்சி கும்பமைப்போடு இருக்குங்க. ஒரு தரமான உம்பளச்சேரி இன காளைங்க. ஒரு ரெண்டு பல் உம்பளச்சேரி காளை வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த காளையை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. இந்த காளை இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டங்க, வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.